பர்சனலி இது not as a psychiatrist, as a citizen எனக்கு வந்து மிஸ்டர் விஜய் வந்து ரொம்ப டார்கெட் செய்யப்படுகிறாரோ, அவருக்கு அவங்க சப்போர்ட் சிஸ்டம்ல யாருமே அவருக்காக பேசலையோ, அவரும் இந்த நாட்டு பிரஜை தானே, அவரும் ஒரு தமிழ் மண்ணிலேருந்து முளைச்சி வந்தவர் தானே, இன்னொரு பேர் சொல்லுவாங்க சார், ஆ அவரும் மண்ணின் மைந்தர் தானே.
ம்.
ஸோ அவருக்காக அந்த அந்த ஒரு பர்சனல் நோட், அதுக்கப்புறம்லேருந்து அது ஸ்பைரல் ஆகி ஸ்பைரல் ஆகி இந்த லெவலுக்கு வந்து நின்று இருக்கு.
ஓகே, சப்போர்ட் சிஸ்டத்துல யாரும் விஜய்க்கு ஆதரவா பேசணும்னா யாரை சொல்றீங்க, யாரை மீன் பண்றீங்க?
இல்லை, அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்ல வந்து அவங்க அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. அவங்க சைட்லேருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் வரல.
ம்.
ஒரே ஆளை போட்டு இவ்வளோ பேர் அடிக்காதீங்கன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை, யாரும் அதை பற்றி பேசவே இல்லை. அது ஒரு தலைபட்சமாக ஒரு சைடில் ஒருத்தர் எதுவுமே இன்ஃபர்மேஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருக்கிறது, இன்னொரு பக்கம் போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறது, அது ஒரு பேலன்ஸ் இல்லாமல் இருக்குன்றதுனால நான் அவ்வளோலாம் பண்ணாதீங்க, மேபி is a விக்டிம்ன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணேன்.
ம். ம்.
பட் இது இப்படி அவுட் ஆஃப் அப்படி திடீர்னு இந்த மாதிரி போகுன்றதை நான் எதிர்பார்க்கல.
கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இல்லை, இந்த ஃப்ரீஸ் ஆச்சு, அவருடைய ஜோன்லேயே வந்து அவருக்கு ஆதரவா வரல அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியா சொல்லுங்க. யார் வந்து அவருக்கு ஆதரவா பேசணும் நினைச்சீங்க, யார் பேசல அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
அவங்க தரப்புலேருந்து யாருமே எதுவும் பேசல.
ம்.
நாங்கள் இப்படி நினைச்சோம், எங்களுக்கு இப்படி நடந்தது, இதை பத்தி நாங்கள் இதெல்லாம் யோசிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு மாசமா யாருமே பேசல.
ம்.
அந்த குறிப்பிட்ட நாள்லேருந்தே யாருமே பேசல.
ம்.
அந்த எதிர் தரப்புல வந்து அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துருக்கணும், இந்த டைம் வந்திருக்கணும், இது பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு நிறைய நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆஸ் அ பப்ளிக்கோட ஜென்ரல் ஹெல்த்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற எந்த சிட்டிசனுக்கும் அதை பத்தி ஒரு கருத்து சொல்லுவாங்கல்ல, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் கருத்து சொல்றேன்.
ம்.
அண்ட் ஸ்பெஷலி அந்த பர்டிகுலர் அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லும்போது வந்து அதுல ஒரு ட்ராமா ஈவெண்ட், அது இவ்வளோ பெரிய ஸ்டாம்பீடுன்றது எங்க நடந்தாலும் அது ஒரு ட்ராமா ஈவெண்ட். அதுல நம்ம இவ்வளோ சீக்கிரம் ஜட்ஜ் பண்ணக்கூடாது, யாரையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்றது தான் ஆஸ் அ ப்ராக்டிசிங் psychiatrist அதுதான் என்னோட பார்வையா இருந்தது.